ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு கூட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் இருக்கிற நூலெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நூறு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பத்து பல் பூண்டை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இப்போ மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொதிச்சிருச்சு. தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து மல்லி இலையை போட்டுக்கலாம்.